Visit India's first walkthrough tunnel aquarium, vgp marine kingdom, chennai.
Modi வந்து இந்தியா சுடுகாடாயிரும். யாருனாலும் இல்லை, மோடி வரக்கூடாது.
திருடி புறம்போக்குங்க இவனுங்க, நல்லவனுங்க கிடையாது. மோடியும் நல்லவங்க கிடையாது, எடப்பாடி நல்லவங்க கிடையாது. ஒரு முதலமைச்சரை சாவடிச்ச கும்பல் அவங்க. அண்ணாமலை வந்து குழுக்கள் கம்பெனி. நான் உழைச்ச என் கால் ஜூஸ் கூட அவன் உழைச்சிருக்க மாட்டான்.
இந்தியா கூட்டணி வந்தால் நாட்டுக்கு ஒரு நல்ல இருக்கும். இந்த மதவாதம் ஜாதி பேதியை பற்றி மோடி வந்து இந்த ஆட்சி நடத்திட்டார். இப்போ சாமியை நம்பின்னு இருக்கார். இந்தியா தான் வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் தமிழ்நாடு நல்லா இருந்தது. திமுக அராஜகம் சொல்லுவாங்க. ஆனால் இனிமேல் தமிழ்நாட்டில் எந்த கொம்பனும் வர முடியாது. எடப்பாடி தான்.
ராகுல் காந்தி பிரதமர் ஆவார், அது சந்தேகம் இல்லை. நல்லா நாடிட்டான். கண்டிப்பாக நம்ம எல்லா மக்களுக்கும் நல்ல வழியை காட்டுவான்.
ஓட்டு போடும்போது நாங்கள் தான் வெற்றின்னு எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதுவே எங்கள் மனசுக்கு திருப்தியாகுது. இன்னைக்கு விலைவாசியை ஏற்றுட்டோம், கேஸை ஏற்றுட்டோம். ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னார்? எல்லாருக்கும் அக்கௌண்ட்டில் 15 லட்சம் போடுறோம். 15 பைசா போட்டு இருக்கிறாரா இது வரலாம்.
யாரு வந்தா நல்லா இருக்கும் நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் வந்தா நல்லா இருக்கும். மோடி வந்து இந்தியா சுடுகாடாயிரும். மோடி கிறுக்கம் கூட இல்லை, மோடி வரக்கூடாது. யாருனாலும் இல்லை, மோடி வரக்கூடாது.
தமிழ்நாடு இன்னும் மோசமாயிடும்.
மோசமாக இந்தியா பூரா சுடுகாடு ஆக்கிடுவான்.
10 வருஷம் ஆண்ட அந்த மோடியினுடைய ஆட்சியில் ஜனங்க நிறைய கஷ்டப்பட்டுருக்காங்க. தொழிற்சாலை கூட நிறைய தொழிற்சாலைகளை அடிபட்டு போச்சு அவரால். அதனால் மீண்டும் வந்து இந்தியா கூட்டணி வந்தால் நாட்டுக்கு ஒரு நல்ல இருக்கும். இந்த மதவாதம் ஜாதி பேதியை பற்றி இதை வச்சு மோடி வந்து இந்த ஆட்சி நடத்திட்டார். இப்போ சாமியை நம்பின்னு இருக்கார், கடவுளை நம்பி நடந்துனார். ஆகவே மீண்டும் வந்து இந்தியா தான் வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
இப்போ சொல்ல போனா இந்த தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமா பார்க்க போற ஒரு தொகுதி ஏன்னா கோயம்புத்தூர் அண்ணாமலை போட்டியிட்ட தொகுதி, பாஜக தலைவர்.
ஏப்பா அவன் ஒரு புறம்போக்குப்பா, அவன் கட்சிக்காரனா அவன். ஏம்பா அவன் கட்சியிலேயே சேர்த்துக்க இல்லாதவன், அவன் ஒரு போலீஸுன்றான். அவன் வந்து கட்சிக்காரனா கிடையாது, அவன் ஒரு குழுக்கள் கம்பெனி அவன். ஏன்னா அவன் வந்து அண்ணாமலை வந்து குழுக்கள் கம்பெனி. நான் உழைச்ச என் கால் ஜூஸ் கூட அவன் உழைச்சிருக்க மாட்டான். யார் அண்ணாமலை? அவன் ஜெயிலில் எடுத்துருப்பானான்னு கேளு. நாங்களாம் எத்தனை ஜெயில் எடுத்துருக்குறோம். எனக்காக எடுக்கல, எங்கள் கட்சிக்காக எடுக்கல, மக்களுக்காக எடுத்தோம். மக்களுக்காக எடுத்தோம். எத்தனை போராட்டம், எத்தனை இது, நாங்களாம் ஜெயில் எடுத்தோங்க. எங்கள் நாங்கள் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகல, கொள்ளை அடிச்சுட்டு ஜெயிலுக்கு போகல. மக்களுக்கு இது செய்டான்னு ஜெயிலுக்கு போகணும். மக்களுக்கு இதை செய் சொல்லி ஜெயிலுக்கு போனோம். அவன் ஜெயிலுக்கு போய்க்கிறான் நான் கேளு. பிஜேபியை 96ல் எங்கள் தலைவர் கொண்டாந்தார், வாஜ்பாய் பிரதமர் தெரியுமா? இவெல்லாம் யாருன்னே தெரியாது, அவனுக்கே தெரியாது.
அவனுக்கே தெரியாது பிஜேபி எப்படி வந்தது கட்சின்னு. எங்கள் தலைவர் உருவாக்கணும் தான் அவன்லாம் என் தலைவரை குறை சொல்கிறான். எங்கள் தேச தலைவர் எங்கள் கலைஞர். இவன் தேச துரோகிங்க இவனுங்க பிஜேபி காரணங்க.
ஓட்டு போடும்போது நாங்கள் தான் வெற்றின்னு எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதுவே எங்கள் மனசுக்கு திருப்தியாகுது. இன்னைக்கு நாங்கள் இன்னும் அலோன்ஸ் வரல, டிவி பார்க்கல, நியூஸ் பார்க்கல, எதுவுமே பார்க்கல. எங்களுடைய மனசுக்கு நாங்கள் ஓட்டு போட்ட அன்னைக்கு நாங்கள் தான் வெற்றி அப்படின்னு எங்களுக்கு.
ஆ. ஆ.
ஏன்னா வந்து எங்கள் தமிழ்நாட்டு முதல்வர் வந்து ஒவ்வொரு ஊர் ஊரா ஊர் ஊரா மக்களை சந்திக்கிறார். மக்களை சந்தித்து மக்களுங்க கொடுக்குற தீர்ப்பு தான் அவருக்கு. எல்லாமே மக்களுங்க கொடுக்குறது தான். முதல்ல ஆட்சிக்கு வந்த உடனே இலவச பஸ் அவர் தான் விட்டார். இதுவரையில யாருன்னா விட்டாங்களா இலவச பஸ்ஸு? பெண்களுக்கு உரிமை தொகை மகளிருக்குன்னு 1000 ரூபாய் மாதம் மாதம் கொடுக்கும். அது யாருமே கொடுத்ததே இல்லை. நான் அவர் தான் கொடுக்குறாரு. ரெண்டாவது காலை உணவு திட்டம் அவர் தான் மொத மொத எடுத்துன்னு வந்து போட்டுக்கிறாரு. என்ன காலை உணவு குழந்தைங்களுக்கு, அதை இல்லாத குழந்தைங்களுக்கு ஏழை குழந்தைங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாரு. பட்சம் பட்டதாரிக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறாரு. இதுக்கு மேலே தமிழ்நாட்டு முதல்வர் என்ன செய்யணும்? அவர் வந்து தானம் பண்ணுறதும், விலைவாசியை ஏற்றுறதும், கேஸை ஏற்றுறதும், கிருஷ்ணால ஏற்றுறதும், கிருஷ்ணால குறைக்கிறதும், ரேஷன்ல பருப்பு சக்கரை நிறுத்துறதும். அப்போ ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாரு? எல்லாருக்கும் அக்கௌண்ட்ல 15 லட்சம் போடுறேன்னு 15 பைசா போட்டு இருக்கிறாரா இது வரலாம். இப்போ வந்து எல்லாருக்கும் நான் மக்களுக்கு வீடுலாம் கட்டி கொடுப்பேன், உன்னை நம்பி யார் வருவாங்க? உன்னை மாரி ஜீரோல இருக்கிறவங்க தான் உன்னை நம்பி ஓட்டு போடுவாங்க. நாங்கெல்லாம் வந்து தலை நிறந்த தமிழகம், டாக்டர் கலைஞர் வாழ்ந்த மண் இது. டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தார். இப்போ வந்து அவரோட நடப்பயணத்துல தளபதி இருக்கிறாரு, தளபதி முதலமைச்சர் இருக்கிறார். அவரோட வழியில சின்ன அண்ணன் உதயநிதி வராரு. இப்படிதான் வந்து கொண்டு மக்களுக்கு நல்லதை செய்யறாங்க. மக்களுக்கு யாருக்கு நல்லதை செஞ்சு நல்ல தீர்ப்பு கொடுக்குறாங்க அவங்கள தான் நாங்கள் தேர்ந்தெடுப்போம்.
ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் தமிழ்நாடு நல்லா இருந்தது. திமுக அராஜகம் நடத்தினதால் காரணத்தினால் எடப்பாடி ஐயா அவர்கள் இந்த ஆட்சி தலைமையேற்று நடத்தி கொண்டு வருகிறார். இது எத்தனையோ விரோதங்களும் இருக்கலாம், அது வேறுபாடு இருக்கலாம். எடப்பாடி இருக்கவோ தமிழ்நாட்டில் எவனும் பண்ண முடியல, வர முடியல. நெருப்பு எப்படி வருது, சிரிப்பு நெருப்பு, அது போல் நடந்துங்கிறாரு. அந்த அம்மா ஆட்சி விட்டு போய் காலமாயிட்டாங்க. எடப்பாடி ஆட்சி எடுத்து நடத்துகிறாரு. ஆனால் இனிமேல் தமிழ்நாட்டில் எந்த கொம்பனும் வர முடியாது, எடப்பாடி தான். ஏன்னா இந்த அளவுக்கு சொல்வாக்கு உண்டு.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக கழகம் நிச்சயம் கூட்டணிகள் வெற்றி பெற வாய்ப்பு உண்டு, இதில் மாற்றம் கிடையாது.
ம். ம்.
ஆகையினால் எங்களுக்கு ஒரு எண்ணம் என்றால் பிஜேபி வந்து குழப்பியதனால் எங்களுக்கு ஒரு இது.
ம்.
ஆகையினால் பிஜேபி தமிழ்நாட்டில் வர்றது ரொம்ப வாய்ப்பு கிடையாது.
ம்.
கூட்டணிகள் வரும். அதே டைமில் திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் வெற்றி பெறும்.
ராகுல் காந்தி பிரதமர் ஆவார், அது சந்தேகம் இல்லை. நல்லா நாடிட்டான். கண்டிப்பாக நம்ம எல்லா மக்களுக்கும் நல்ல வழியை காட்டுவான்.
மக்கள் முதல்வர்கள் மக்களை காப்பாத்தினாரு. இவன் வந்து மக்கள் முதல்வர் கிடையாது, திருடி புறம்போக்குங்க இவனுங்க, நல்லவனுங்க கிடையாது. மோடியே நல்லவங்க கிடையாது, எடப்பாடி நல்லவங்க கிடையாது. ஒரு முதலமைச்சரே சாவடிச்ச கும்பல் அவங்க, நாட்டு முதலமைச்சரே சாவடிச்சவங்க, கூட்டாளிங்க, கொலை கூட்டாளிங்க. இந்த கூட்டாளி தமிழ்நாட்டில் வராது, மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
மேலே வந்து ராகுல் காந்தி ஆட்சி அமைக்கும் 100க்கு 100 உறுதல். இங்கே 40 திமுக தான்.
இப்போ நிறைய தொகுதியில் டிஎம்கே இப்போ காலையில இருந்து முன்னிலையில இருக்கு. ஒரு சில இடத்துல வந்து பிஜேபி வந்து ஒரு இடத்துல முன்னிலையில இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆமாம், கொஞ்சம் பின்னாடி இருந்தாலும் லாஸ்ட்டில் 40 திமுக தான் வரும். 40 திமுக இங்கே கேரளா ஒரு சீட்டு வரா, தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு வரா பிஜேபி. ஆனால் காங்கிரஸ் தான் ஆட்சி அமைக்க பொறுத்து காங்கிரஸ் தான் வரும்.
இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, என் பையனும் இறந்துட்டான். இன்னைக்கு இந்த கட்சி தான் என்னை காப்பாற்றுது. நான் உழைக்கிறேன், இருந்தாலும் நான் ஒரு ஆபத்துன்னும் போது எனக்கு கட்சி உதவுது. ஏன்னா இது உதவக்கூடிய கட்சி, அதெல்லாம் உதவாத கட்சி. மோடி என்ன செஞ்சார்? 5,000 போடுறேன்னாரு, 5 பைசா போட்டாரா மக்களுக்கு? 5 பைசா போட்டாரா? மூணாவது வர பிரதமர் ஆவாங்களா? ஆவாரா? ராகுல் காந்தி வந்து எவ்வளோ பண்ணியிருக்காரு, கேஸ் கொடுத்துருக்கிறாரு, டிவி கொடுத்துருக்கிறாரு. அவர் பிரதமராக இருக்கும்போது யார் அந்த விபி சிங், அவர் பேர் எனக்கு வரல. அவர் வந்து பிரதமராக இருக்கும்போது காங்கிரஸ் ஆட்சியில் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி ராகுல் காந்தி வந்தால் ஒரு ரேஷன் கார்டுக்கு 1 லட்ச ரூபாய் கண்டிப்பாக தருவார், கண்டிப்பாக தருவார். தமிழ்நாட்டில் தளபதி முதலமைச்சர், டெல்லியில் பிரதமர் இவர் நம்ம ராகுல் காந்தி.
நாங்கள் ஓட்டு போட்ட அன்றைக்கே எங்களுக்கு தெரியும் நாங்கள் தான் வெற்றின்ட்டு. நாங்கள் அவ்வளோ இது நாங்கள் கஷ்டப்பட்டு அந்த ஓட்டு வாங்கினோம். என்ன ஆயிரம் விளக்கு தொகுதியில் இந்த சிட்டி ஃபுல்லாக நாங்கள் தான் அடிப்போம், டெல்லியிலே நாங்கள் தான் உட்காருவோன்ட்டு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. என்ன எங்களுக்கு வெற்றி பெற்றதுக்கு எதனாலனா எங்கள் தலைவர் எல்லாமே சாதனையாக செய்தார் எங்களுக்கு. என்ன 108 இலவசமாக வண்டி அமைச்சார். ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு 12,000 கொடுத்தாங்க, இன்னைக்கு 18,000 கொடுக்குறாரு. 6,000 ரூபாய் பணம் காசு கொடுத்தாரு எங்களுக்கு. நான் எங்களுக்கு எல்லாமே செய்கிறாரு. நாங்கள் எது எது நினைக்கிறோமோ அதெல்லாம் எங்கள் கூட இவ்வளோ மாயா தண்ணி காற்றுல அவர் வந்து எங்களுக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு எங்கள் கூட வந்து இருந்தார். நாங்கள் இருக்கிறது ஓலை வீடு, ஓட்டு வீடு தான். அந்த ஓட்டு வீட்டில் எங்கள் கூட கஷ்டப்பட்டார் வந்து தளபதி. எங்கள் கூட இறங்கி வந்தார் தண்ணியில். எங்களுக்கு ஒரு சத்திரம் புக் பண்ணி விட்டாரு, நீங்கள் மயில லோல் போடாதீங்கன்ட்டு. நான் எங்கள் கட்சிக்காரங்க எல்லாமே எங்களுக்கு உள்பட்டு இறங்கி வேலை செய்தாங்க. நாங்கள் எம்எல்ஏக்கு ஃபோன் வச்சோம், அந்த நிமிஷம் எம்எல்ஏ வந்தார். மாவட்டத்துக்கு ஃபோன் வச்சோம், மாவட்டம் வந்து நின்னார். நான் எங்களோட கஷ்டத்தை நிறைய அவங்க ஏற்றுக்கினாங்க. என்ன எங்களுக்கு எந்த குறையுமே இல்லை. நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் எங்களுக்கு கை குத்து தூக்குனாங்க. இன்றைக்கி இந்த அண்ணா அறிவாலயத்தில் வந்து நாங்கள் பேட்டி கொடுக்குறோன்னா எங்கள் சந்தோஷம் தான் நாங்கள் பேட்டி கொடுக்குறோம்.
அதிமுக அமோக வெற்றி பெறும். எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. இதுதான் உண்மை.
காலையில இருந்து சொல்ல போனா ஓட்டெடுப்புல வந்து திமுக முன்னிலையில இருக்கு அப்படிங்கிறாங்க.
அவர் சொல்லி அவங்க சொல்லியிருந்தா நான் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை.
ஆ.
அவனுக்கு இதே தான் வேலை. அவனுக்கு பொய் சொல்கிறதுக்குன்னே போன்றுக்கிறானுங்க அவனுங்கெல்லாம்.
ம். ம்.
வேறு எந்த கொம்பு வந்தாலும் தடுக்க முடியாது.
ம்.
வெற்றி கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்குது.
ம்.
இதுதான் உண்மை.
எங்கள் தலைவர், எங்கள் கட்சி தேசத்தை கட்சி, வளர்ந்த கட்சி, இன்னமும் ஆகும். இது வந்து வளராத கட்சி. அப்படி தான் போய் சொல்லின்னு புலம்பின்னு இருப்பான். அவனே டெபாஸ் வாங்குறான், நான் பாரு தம்பி, அவனே ஓடிடுவான். அவனை கொஞ்ச நாள்ல அவன் ஓட மாட்டான். இப்போயே நான் 1008 கேஸுக்குது, அவனை ஜெயிலில் போடுவாங்க பாரு. அவன் எப்படி ஆகுறான்னு நீயே பார்த்துக்கோ, சொல்லுவேன் நீ கரெக்டாக சொன்னக்கா பாருக்கான்னு. அவன்லாம் சும்மாப்பா, அவன் வாய் இவ்வளோ பெரிய வாய், கீஞ்சி போன வாய். அவன் வந்து ஜெயிக்கவே மாட்டான். பிஜேபியும் ஜெயிக்காது. பின்னணி வந்துச்சான் வாரணாசிலேயே. தமிழ்நாட்டில் எல்லாம் முன்னணி முன்னணின்றான். ராகுல் காந்தியே முன்னணியில் இருக்கிறார். ஒருத்தன் இப்போ 4000 கோடியோ 5000 கோடியோ கொள்ளாச்சாலப்பா ட்ரெயினில், அவன் முன்னணியில் வரான். அவன் எத்தனை கோடி கொள்ளாச்சு அந்த பணத்தை மக்களுக்கு கொடுத்துருப்பான். அவன் முன்னணின்றாங்க. இது தமிழ்நாட்டு மக்கள் உணரணும். இதை நீங்கள் உணருங்க. நீங்கள் கேமரா இதுவும் நீங்கள் உணருங்க, மீடியா உணரணும். அவனை ஜெயிலில் போட்டாங்க, பிடிச்சாங்களா இல்லையா? 4000 கோடியோ 40,000 கோடியோ. இன்னும் இந்த டிவியை திறந்து பாரு, அவன் கொள்ளாச்சது வரும். அவன் பணம் கொடுத்து வெற்றி பெற்றுக்கிறான். அவங்களாம் ஜெயிக்க விடுவாங்களா? நீங்களே சிந்திச்சு செயல்படுங்க. நன்றி தம்பி.
Visit India's first walkthrough tunnel aquarium, vgp Marine Kingdom, Chennai.